என் இனிய உறவுகளே, நாம் இன்று 12/5/25 இருக்கின்றோம். தூய ஆவியானவரின் துணையோடும் அன்னை நமக்கு தேவையானதை தினமும் தந்து நம்மை வழி நடத்தி வருகிறார். நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி 82 5 6 7 8. இன்று நாம் சொல்ல வேண்டியது வணக்க மாதத்தின் ஜெபம். ஓ தேவ அன்னையே, இறைமகன் இயேசு மீது எங்கள் இதயம் இறைப்பற்றுதலுடன் பற்றியறை செய்தருளும். நாம் செய்ய வேண்டிய நல்லவை, நமக்கு பகைவர்களாக இருப்பவர்களை தேடிச் சென்று அவருடன் ஒப்புரவாகிட முயற்சி செய்வோம். செய்வோமா? இதை முயற்சி செய்வோம். இன்றைய வாசகம் திருத்தூதர்கள் பணி 11:1-18. இன்றைய திரு யோவான் நற்செய்தி வாசகம் 10:1-10. ஆடுகளுக்கு வாயில் நானே என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். காரணம், தந்தை கடவுள் அனுப்பிய தனது ஒரே மகன் இயேசு என்பதால் இவர் வழியாக அனைவரும் வாழ்வடையவும் உண்மையை கண்டடையவும் வழியை காணவும் முடியும். யோவான் 14:6. ஆட்டுத்தொட்டில் என்பது ஆடுகளை அடைத்து வைப்பதற்கான திடமான வேலி அமைப்பு. அது ஒரே ஒரு வாயில்தான் உண்டு, அதுதான் இயேசு. யோவான் 10:1. ஆடுகளுக்கு வாயில் நானே என்று சொல்லும்போது ஆடுகளை தற்காலிகமாக ஓரிடத்தில் கூட்டி சேர்த்து பாதுகாப்பு வளையமிட்டு ஆடுகள் நுழைகின்ற இடம் கதவுகள் இல்லாத ஒரு திறப்பு. அதன் வழியாகத்தான் ஆடுகள் நுழையும். வெளியே வரும் கதவுகளுக்கு பதிலாக ஆயனே அவ்விடத்தில் பாதுகாப்பிற்காக படுத்திருப்பான். எனவே ஆடுகள் பாதுகாப்பாகவும் பயம் இல்லாமலும் வாழ்வின் நிறைவு பெற்றவைகளாகவும் இருக்கும். ஆட்டுக்கொட்டிலுக்கும் ஆடுகளுக்கு கூட வாயில் இயேசுவே. அன்னை மரியா நமக்காக நம்மை இன்று 12ஆம் நாள் அன்னை மரியாவை குறித்து சொல்லப்பட்டவைகள். அன்னை மரியாவின் வருகையால் திருமுழுக்கு யோவானுக்கு நிகழ்ந்தவை. அன்னை மரியாவின் வருகையால் திருமுழுக்கு யோவானின் பெற்றோருக்கு நிகழ்ந்தவை. அன்னை மரியாவின் வருகையால் அன்னை மரியா எலிசபெத்தை ஆகியோரை சந்தித்து கொண்ட இந்த முக்கிய நிகழ்வே மிக அபூர்வமாக யாருக்கும் கிட்டாத பெரும் பேறு கிட்டிய செயலும் விளைந்தது. அன்னை மரியாவின் வாழ்த்தொலியை கேட்டவுடன் எலிசபெத்தும் அவர் குடும்பத்தினரும் மட்டுமல்ல, எலிசபெத்தின் கருவில் இருந்த யோவானும் மகிழ்ச்சியால் துள்ளினார் என நற்செய்தி கூறுகிறது. இதனை உணர்வு பூர்வமாக அனுபவித்த அவரது அன்னை எலிசபெத் தமது வாய்மொழியால் அதை சான்றாக பகர்கிறார். அக்கணக்கில் ஜென்ம வினையோடு கருவில் உருவாகி வளர்ந்து கொண்டிருந்த யோவான் அந்த வினை நீங்க பெறுகிறார். அதாவது அவர் இப்புவியில் பிறக்கும்போது ஜென்ம வினையை நீங்கியவராக பிறக்கும் பெரும் பேற்றினை தமக்கு முன்னோடியான தம்மை உலகிற்கு இவரே உலகின் பாவம் போக்குபவர் என அறிமுகம் செய்யவிருக்கும் யோவானுக்கு அளிக்கிறார். அன்னை மரியாவின் கருவில் வளர்ந்து கொண்டிருந்த இயேசு என்னும் இறைமகன் மேலும் யோவானை ஆவியால் வல்லமையால் நிரப்பி அவரது இதயத்தை இறை அக்னியால் பற்றியெறிய செய்து சொல்லொணா மகிழ்ச்சியை யோவான் அனுபவிக்க செய்தார். மேலும் முதல் நற்கருணை பேழையாக நம்முன் நிற்கும் அன்னை மரியாவின் கருவில் இருந்த இயேசுவை பூரிப்புடன் சந்தித்து அவரை ஆராதித்து அக்களிக்கவும் செய்தார். இயேசுவாகிய இறைமகன் நாமும் தக்க முன் தயாரிப்போடு நற்கருணை உட்கொண்டோமேயானால், தூய ஆவியின் வழிநடத்துதலின்படி வாழ்வோமேயானால், நம்மிடம் இறை ஒளியும் இறை அன்பும் பெருக செய்து நம் வாழ்வில் எப்பொழுதும் நல்லவற்றையே செய்வதற்கு துணிவோம், ஆற்றலும் பெறுவோம். எனவே நற்கருணையை தக்க முன் தயாரிப்புடன் பெற்றுக்கொள்வதற்கான அருளை அன்னை மரியாவின் வாயிலாக மன்றாடுவோம். அன்னை மரியாவின் அன்பு அன்னையே, எங்களுக்கு உதவி செய்ய விரைந்தோடி வரும் அன்னையே, மீட்பர் இயேசுவை உம் கருவில் தாங்கும் பேறு பெற்றவளே, முதற் நற்கருணை பேழையே, நாங்கள் பாவிகளாக இருப்பதாக உம் அருகில் வர அஞ்சுகிறோம். எங்களது தாழ்நிலை உணர்ந்து கொண்ட நாங்கள் உம்மை விட்டு அகலாது உம்மை பற்றி கொண்டு மன்றாடுகிறோம். நீர் மிகுந்த இரக்கமுடையவர் ஆதலால் நீர் எங்களை தள்ளிவிட மாட்டீர் என உறுதியாக நம்புகிறோம். எங்கள் நம்பிக்கையின் பொருட்டு எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் தாயே. மரியன்னை மரியாவின் பரிந்துரையால் பெற்றுக்கொண்ட நிகழ்வுகள். 1604ஆம் ஆண்டு இரு நண்பர்கள் ஒரே ஊரில் கல்வி பயின்று வந்தனர். ஆனால் அவர்களின் அனைத்து தீய குணங்களும் பழக்கங்களும் குடிக்கொண்டிருந்ததால் கனமான பாவங்களை கட்டிக்கொண்டிருந்தனர். ஒரு நாள் இருவரும் ஒரே இடத்தில் ஒன்றாக உணவு உட்கொண்டனர். இருவரில் ரக்கார்தூஸ் என்னும் பெயருடைய நண்பன் தனது தோழனை விட்டுவிட்டு தனது வீட்டிற்கு திரும்பினான். இரவு வெகு நேரமாகி இருந்தும் அவன் தான் படுக்கப் போகும் முன் தினமும் அன்னை மரியாவுக்கு ஒரு அருள் நிறைந்த மரியை ஜெபம் ஜெபிப்பது வழக்கம். அந்நேரத்தில் அவன் அதை மறந்தே போனான். ஆயினும் தான் ஜெபிக்க மறந்ததை நினைத்து களைப்பாக இருந்ததாலும் முழந்தார்படியிட்டு தான் வழக்கமாக ஜெபிக்கும் ஓர் அருள் நிறைந்த மரியை ஜெபத்தை ஜெபித்துவிட்டு படுத்தான். தூங்கி கொண்டிருக்கும் போது அவன் விழித்து பார்த்து கொண்டிருக்கும் போதும் கதவு தானாக திறந்து கொண்டது. அதன் வழியாக கருத்த அருவருக்கத்தக்க உருவ அமைப்புடன் அவனது தோழன் அங்கு நின்று கொண்டிருந்தான். அவனை கண்டதும் அவன் பயந்து நடுங்கிய பொழுது அவ்வுருவம் அவனிடம், ரகதோஸ், என்னை யாரென்று தெரிகிறதா என்று கேட்டது. அவன் அதற்கு, ரகதோஸ், நீ என் நண்பன், ஆனால் நீ ஏன் இப்படி மாறிவிட்டாய்? அலகை போல் காட்சியளிக்கிறாயே, என்ன நடந்தது உனக்கு என்று கேட்டான். அதற்கு அந்த நண்பன், நீ உன் வீட்டிற்கு கிளம்பிய பிறகு நானும் அவ்விடத்திலிருந்து புறப்பட்டு நடந்து கொண்டிருந்த போது ஒரு அலகை என்னை வழிமறித்து கொன்று போட்டது. இப்பொழுது என் உடல் நடு வீதியில் கிடக்கிறது. என் ஆன்மாவோ நான் செய்த கொடிய பாவங்களின் நிமித்தம் நரகத்தில் புதைக்கப்பட்டுள்ளது. எனக்கு ஏற்பட்டதைப் போன்று உனக்கும் நிகழ்ந்திருக்கும். ஆனால் நீ படுக்கும் முன் அன்றாடம் அன்னை மரியின் ஜெபத்தை ஜெபிக்கும்போது அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று இந்த கொடிய ஆபத்திலிருந்து காப்பாற்றப்பட்டாய். அதான் நான் ஜெபிக்கும் ஜெபம் நமக்கு எந்த நேரத்திலும் தீங்கு அணுகாது நம்மை காத்து கொள்ளும். நாம் அன்னை மரியாவுக்காக தினம் ஜெபிக்க முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.